நாம் இன்னைக்கு வீடியோவில் பழங்குடியின ஜாதி சான்றிதழ், எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது எஸ்டிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆர்டிஓ, ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் தான் அந்த எஸ்டி சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி. அவர்கிட்ட தான் நாம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது ஏற்கனவே விண்ணப்பிக்கும் நபருடைய பெற்றோர்களுடைய சர்டிஃபிகேட்டையோ அவங்களுடைய மாற்றுச் சான்றிதழையோ மார்க் ஷீட்டையோ இணைத்து அப்ளை பண்ணணும். அப்படி நம்ம அப்ளை பண்ணும்போது ஆர்டிஓ அந்த மனுவை தாசில்தாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். தாசில்தார் அந்த மனுவை விஏஓக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். விஏஓ ஃபீல்டு விசிட் செஞ்சு என்கொயரி கண்டக்ட் பண்ணி என்கொயரி ரிப்போர்ட்டை தாசில்தாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். தாசில்தார் ஆர்டிஓவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஆர்டிஓ தான் அந்த எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணக்கூடிய காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி. சில சந்தர்ப்பங்களில் ஆர்டிஓ வாங்கி வச்சுட்டு அதை கிடப்பில் போட்டுருவாங்க, இல்லை அதை கொடுக்கறதுல காலதாமதப்படுத்துவாங்க. அதை தவிர்க்கும் பொருட்டு சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செஞ்சு எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.